இந்த குலத்தினுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய நவ வீரர்கள் யாரால் கொடுக்கப்பட்டவர்? யாரால் கொடுக்கப்பட்டவங்க? இறைவனாலே கொடுக்கப்பட்டவர் இல்லைங்களா? முருகப்பெருமானுக்கு உதவி செய்வதற்காக படைக்கப்பட்டவர்கள் அல்லவா? இறைவனாலே கொடுக்கப்பட்டவர்கள் பிரசாதம் தானே, அது புனிதமானது அல்லவா? அந்த புனிதத்தை நாம் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இந்த குலத்திலே பிறந்து என்ன புனிதம், என்ன பெருமைப்பட்ட இருக்கிறது? நாம் எவ்வளவு புனிதர்களாக இருந்திருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளணும். செங்குந்தர் திரட்டுன்றது 1926ஆம் ஆண்டு அருணை வடிவேல் முதலியார், சிங்கார முதலியார் இன்றைக்கெல்லாம் கஷ்டப்பட்ட காலத்திலே அவர்களெல்லாம் பொருளுதவி செய்து பதிப்பிச்சிருக்காங்க.